சின்ன கிராமம் திண்டுக்கல் பக்கத்தில் எங்க அம்மாவுடைய ஊர் அங்க ஒருத்தர் இருந்தாரு ஹாஜாபாய் ஹாஜாபாய் ஒருத்தர் இருந்தார் மனிதர் சைக்கிளில் தான் வருவார் சைக்கிளில் தான் வருவாரு அவர் வருவாரு பாத்ரூம் எல்லாம் கிளீன் பண்ணுவார் காசு யார்ட்டையும் கேக்க மாட்டார் அவராக கிளீன் பண்ணுவார் பள்ளிவாசல கூட்டுவார் வெளியே இருந்து யாராவது தொழுகிக்கு வந்தாங்கன்னா அவங்க காரெல்லாம் கழுவி விடுவார் யாராவது கொடுத்தா வாங்கிக்குவார் யார்ட்டையும் கேட்க மாட்டார் அவர் கேட்க மாட்டார் அவர் ஆனா என்ன சொல்லுவார் யார் முசாவை பண்ணாலும் எல்லாத்துக்கும் முசாவை பண்ணுவாரு நான் ஹஜ்ஜுக்கு போறேன் துவா நான் ஹஜ்ஜுக்கு போறேன் துவா செய்ய அப்படின்னு சொல்லுவார் நான் எல்லாம் ஓதலை கால சின்ன புள்ள அப்ப நாங்கலாம் சின்ன பசங்கள்லாம் அவரை கேள்வி பண்ணுவோம் பாய் எப்ப ஹஜ்ஜுக்கு போறீங்க எப்ப பாஸ்போர்ட் எல்லாம் எப்ப இந்த வந்துடும் அடுத்த வாரம் பாஸ்போர்ட் வந்துடும் அடுத்த வாரம் டிக்கெட்லாம் வந்துரும் போயிருவேன் அப்படின்னு சொல்லுவார் எப்ப கேட்டாலும் இதான் சொல்லுவார் எப்ப கேட்டாலும் இதான் சொல்லுவார் நான் அப்புறம் ஓதியெல்லாம் முடிச்சு பெரிய பிள்ளை ஆயிட்டேன் பட்டமெல்லாம் வாங்கின பிறகு நான் ஊருக்கு போறேன் ஊருக்கு போய் பள்ளி முத்தவள்ளியை சந்திக்கும் போது யதார்த்தமாக கேட்குறேன் முத்தவல்லி சாப் ஹாஜாபாயை காணமே எங்கன்னு கேட்டேன் ஹஜாபாயை காணம்னு அவர் அழுதார் முத்தவல்லி அழுதார் நான் கேட்டேன் ஏன் ஹஜியார் அழுகுறீங்கன்னு கேட்டேன் மொரோனா ஹாஜாபாய் மௌத்தா போயிட்டாரு அப்படின்னு சொன்னாரு அப்படியா அங்க பெரிய ஷாக் அண்ணா இல்லை மௌத்தா போயிட்டாருன்னா மௌத்தா போதானு செய்வாங்க மூத்தா ஆயிட்டேன் அப்படியா அதுக்கு ஏன் அழுகுறீங்கன்னு கேட்டேன் கேட்டு சொன்னாரு மொரோனா எங்க மூத்தானார் தெரியுமா மக்கா போய் மூத்தா போனார் எங்கே மூத்தானார் காபால் அப்படி மூத்தாயிருக்கார் எனக்கு ரொம்ப ஷாக் எப்படி ஹஜியார் அப்படின்னு கேட்டேன் போனா என் தொழுகிக்கு ரோட் ரோட்டு மேலே அந்த பள்ளி இருக்கும் மக்கள்லாம் தொழுகைக்கு வருவான் காரை நிப்பாட்டிட்டு ஒரு ஆள் தொழுகைக்கு வந்திருக்கார் காரை நிப்பாட்டு தொழுகி தொழுகைக்கு வந்திருக்கார் தொழுதுட்டு அவர் போகும்போது சாப்பாடு வாங்கி தரட்டுமா காரெல்லாம் தொடக்கிட்டுமான்னு காஜா போய் கேட்குறார் அதெல்லாம் ஒன்றும் வேணா நான் போகிறேன் அவர் போகும்போது முசாவை பண்ணியிருக்கார் போய் உசாவை பண்ணி நல்லா இருக்கீங்களா இருக்கீங்க துவாச்சிங்க ஹஜ்ஜுக்கு போகிறேன்னு இருக்கார் அவர்கிட்ட போய் அவர் கேட்டார் எந்த ஹஜ்ஜுக்கு போகிறீங்க எப்போ போகிறீங்கன்னு கேட்டார் அதெல்லாம் தெரியல ஹஜ்ஜுக்கு போகிறேன் எந்த டிராவல்ஸில் போகிறீங்கன்னு கேட்டிருக்காரு அவர் டிராவல்ஸ்லாம் என்னென்ன தெரியாது அவருக்கு இந்த காரில் வந்தார்ல இவர் டிராவல்ஸ் நடத்துறவர் இவர் எல்லாத்தையும் ஹஜ்ஜுக்கு அனுப்புறவர் முத்தவழியை கூப்பிட்டு கேட்டோடனே இப்படி சொன்னோட ஒண்ணுமே செய்யல வந்தவர் ஹஜாபாய் உங்கள்கிட்ட பேக் இருக்குதா அப்படின்னு கேட்டார் எனக்கு ஒண்ணுமே இல்ல ஒண்ணு பேக்கை வாங்கி ரெண்டு ட்ரெஸ்ஸை வாங்கி என் கூட வர்றீங்களான்னு கூட்டி போயிட்டார் அவர் நான் போய் அவரை சந்திச்சேன் திண்டுக்கல்ல ஹஜ் சர்வீஸ் இருக்காரு நான் அவரை போய் சந்திச்சேன் ஹஜாபாய் ஊருன்னு அவர் அவர் அழுகுறாரு ஆயிரக்கணக்கான பேத்த ஹஜ்ஜி கூட்டிட்டு போயிருக்கிறேன் இவர மாதிரி ஒரு மனிதனை நான் பார்த்ததில்லை எல்லாம் முடிஞ்ச பிறகு ரொகுருடைய தொழுக காபாக்கு வர்றோம் தொழுகிறோம் தஜிதாலே மௌத்தா மூத்தா போயிட்டார் எவ்வளோ பெரிய வாய்ப்பு அவர்கிட்ட ஒன்றுமே இல்லை ஓட்ட சைக்கிள் மட்டும்தான் இருந்துச்சு ஆனால் எல்லாம் அவரை இங்கே கொண்டு போயிட்டான் சில பேர் ஐம்பது உம்ரா செய்கிறோம் ஐம்பது உம்ரா மவுத்து அங்கே ஆகணும்னு மௌத்து கிடைக்கல இங்கே வந்து இங்கே வந்து தான் மூத்த பத்து ஹஜ்ஜு செய்கிறாங்க அங்கே மௌத்தா போகணும்னு வாய்ப்பே இல்லை இங்க வந்து தான் மவுத்து மனிதர்களை யாரையுமே இவங்க தாழ்ந்தவங்க உயர்ந்தவங்கன்னு நினைக்காதீங்க எல்லாரும் உலகத்துல எல்லாரும் உயர்ந்தவங்க தான் எல்லாம் நல்லவங்க தான் மற்றவங்கள நல்ல நிலைகளில் பாருங்க நாலு நாலு ஆட்டிடியூட்ஸை வாழ்க்கையில உருவாக்கி கொள்ளுங்க நாலு தன்மைகளை நம்ம வாழ்க்கையில் இன்றைய கால சூழ்நிலையில் உருவாக்கணும் மக்கள்கிட்ட அன்பா பேசுங்க அதிகாரமாக பேசாதீங்க அன்பா பேசுங்க பொலைட்டா பேசுங்க மனைவிட்ட குழந்தைகள்கிட்ட நண்பர்கள்ட்ட எம்ப்ளாய்கிட்ட யார்டையுமே அதிகார தோரணை வரக்கூடாது என் கண்களில் என் நடையில என் ட்ரெஸ்ஸுல என் பேச்சில் அழகா இருக்கலாம் நல்ல ட்ரெஸ் போடுங்க அழகா இருங்க சுர்மா போடுங்க அத்தர் போடுங்க எல்லாருங்க ஆனா எந்த நிலையிலும் அதிகாரம் நம்மள்கிட்ட வெளியாக கூடாது பொலைட்னஸ் தான் சாதாரணமா நம்ம இருந்துக்கணும் நம்ம எல்லாரும் ஒரு மலம் சுமக்கிற உடல் மௌத்தா போனா நான் மௌத்தாயிட்டே வச்சுக்கோங்களேன் கூட சொல்ல மாட்டீங்க ஹலீல்னு சொல்ல மாட்டீங்க ஜனாசாவா எப்ப எடுக்கிறீங்கன்னு தான் கேட்பீங்க என் பேர் கூட மாறிடும் ஜனாசா ஒரே வருஷத்துல என் மனைவி மக்கள்லாம் என்னை மறந்துடுவாங்க அவ்வளவுதான் அந்த உலக வாழ்க்கை அதனால அன்பை வெளிப்படுத்துங்க அன்பா நல்ல சிந்தனைகளை பேசுங்க பாசிட்டிவா பேசுங்க யாரையும் வெறுக்காதீங்க யாரையும் வெறுக்காதீங்க அதெல்லாம் நம்மள வெறுத்துட்டா இவ்வளவு பாவம் செய்கிறோம் அடுத்தவங்களுடைய அதிகாரமாக நடந்துக்கும் போது நம்மள்ட்ட எல்லாம் அதிகாரமா நடந்தால் என்ன நடக்கும் உலகத்துல வாழ முடியாது அதனால முதல்ல அன்பாக நடந்து கொள்ளுங்க யாரையுமே பெருசாக செய்து அதிகார தோரணையில உங்களை குறைகளை முன்னெடுத்தாதீங்க இந்த குறைகளுக்கு பின்னால் போனவங்களுக்கு நல்ல மௌத்து வந்ததாக சரித்திரம் இல்லை யாருடைய குறைகளையும் யோசிக்காதீங்க எல்லாரும் நல்லவங்க தான் அவங்கவங்க திரையிலேருந்து அவங்கவங்க இருக்கிறாங்க யாரையும் தப்பாக நினைக்காதீங்க ரெண்டாவது மக்களை வந்து அக்செப்ட் பண்ணிக்கோங்க ஏற்றுக்கொள்ளுங்க உலகத்துல எல்லாரும் ஒரே மாதிரி இருக்க மாட்டாங்க நம்ம நினைக்கிற மாதிரி உலகத்துல யாருமே கிடையாது என் மனைவி நான் நினைக்கிற மாதிரி இருக்க மாட்டாங்க நம்ம குழந்தைங்க நம்ம நினைக்கிற மாதிரி இருக்க மாட்டாங்க எல்லாரும் மாதிரி தான் இருப்பாங்க எல்லாரும் அவங்கவங்களுக்கு ஒரு ஆசை அவங்க ஒரு கோல் செட்டிங் எல்லாமே இருக்கும் அதனால எல்லாத்தையும் ஏற்றுக்கொள்ளுங்க அலமது இல்லா அலமது இல்லா ஏற்றுக்கொள்ளுங்க எப்போ அக்செப்டன்ஸ் வருதோ எங்கள்கிட்ட ஸ்ட்ரெஸ் இருக்காது மன அழுத்தம் இருக்காது எதுவுமே எங்களுக்கு மன நோயே வராது எங்களுக்கு நோயே வராது இன்னைக்கு உலகத்துல முப்பத்தி ஆறு பர்சன்ட் முப்பத்தி பர்சன்ட் முஸ்லீம்கள் நோயாளிகள் நூறு பேர்த்துல முப்பத்தி பேர் நோயாளிங்கிறான் ஹாஸ்பிட்டலுக்கு போனா நம்ம தான் அதிகமா இருக்கும் காரணம் என்ன ஸ்ட்ரெஸ் மன அழுத்தம் எல்லாம் அதனால அக்செப்ட் பண்ணு ஏற்றுக்கொள்ளுங்க அல்லாஹ் எனக்கு எதை கொடுக்கறானோ அது சிறந்தது மாஷா அல்லா மூணாவது எல்லா நிலையிலையுமே மக்களை மன்னிச்சிடுங்க தண்டிக்க நினைக்காதீங்க யாரையும் தண்டிக்காதீங்க அல்லாஹ் அல்லாஹ் நமக்கு உபகாரம் செய்வதை போல நம்ம உபகாரம் செய்யணும் யாரையும் தண்டிச்சு கஷ்டப்படுத்திடக்கூடாது கூடாது நம்மளை மன்னிக்கணும்னு ஆசைப்பட்டோம்னா மக்தளை மன்னிக்கணும் அடுத்த குறைகளை மறைச்சிடணும் மறைச்சிட்டோம்னா எல்லாம் நம்ம குறைகளை மறைச்சிடுவோம் நம்மளை அல்லா மன்னிச்சிடுவான் அதற்கடுத்து ஹாலிதம் வலியுறுதலிதாவை கேள்விப்பட்டிருப்பீங்க காபாவுடைய மக்காவுடைய வெற்றிக்கு முன்னாடி சரதா அரசு உட்காந்துருக்காங்க ஒரு சபா ஒரு சகாபி வர்றாங்க சஹாபி யாருன்னா ஹாலிதமன் வலிதிரலிதாவுடைய அண்ணன் அவர் வர்றாரு முசாவை பண்றாரு அசுள்கிட்ட நம்பி கேட்கறாங்க நல்லா இருக்கீங்களா நல்லா இருக்கேன் உங்க தம்பியை என்ன புரிஞ்சுக்க மாட்டேங்கிறார் காலிதமன் வழிதல் அலியெல்லாம் என்னையும் புரிஞ்சுக்க மாட்டேங்கிறார் நான் நான் சொல்கிறேன் நான் யாரும் தப்பு சொல்லலையே அவரை கேட்டதா சொல்லுங்க சலாம் சொல்லுங்கன்னு சொல்றாங்க காலிதமன் வழிதல் இல்லாவிட அண்ணன் வீட்டுக்கு போறார் அவரை பா அவர் யாரு காலிதமன் வழிதல் யாருன்னு சொன்னால் உக பதில் வந்தது எதிரியாக உகதில் வந்தது எதிரியாக கந்தக்கல வந்தது எதிரியாக எதிரியாக மட்டும் இல்லை ரசூலை கொலை செய்யணும்னு வந்த ஒரு நவுதுவில் கேட்குறாங்க அவர் நல்லா இருக்காரா அண்ணன் போய் தம்பிகிட்ட தம்பிட்டு சொன்னோன்னு காலிதவன் வலிதழிலா எந்திரிச்சு அழுகுறாங்க ரசூல் என்ன அவங்கள தான் கேட்டாங்க நலம் விசாரிச்சாங்க நல்லா இருக்கீங்களான்னு கேட்டாங்க உங்களுக்கு அப்படியே கையை பிடிச்சாங்க அண்ணாது அப்து ரசூலு கலிவாசூல் இஸ்லாத்துக்கு வந்துட்டாங்க அவங்க பேர் என்ன சைஃபுல்லா அல்லாஹுடைய வால்னு பின்னாடி பேர் எடுத்தாங்க எந்த யுத்தத்துக்கு போனாலும் வெற்றி அவ்வளோ பெரிய வலிமையான நபர் அந்த மன்னிப்பின் காரணமாக எவ்வளவு மக்களை நாங்க மன்னிக்கிறதே இல்லை மனைவியை மன்னிக்கிறது இல்ல அண்ணனை மன்னிக்கிறது இல்ல தம்பியை மன்னிக்கிறது இல்ல எம்ப்ளாய் யாரையும் மன்னிக்கிறது இல்ல தயவு செய்து மன்னிக்க கூடிய தன்மைகளை அதிகரிச்சுக்கணும் மூணாவது உம்மத்துக்காக துவா செய்யணும் நமக்காக மட்டும் நம்முடைய வாழ்க்கையை வச்சுக்காம சமூகத்துக்காக ஒப்புத்தகை ஃபீமா ஆத்தா கல்லா ஒப்புத்தகை ஃபீமா ஆத்தா கல்லா எனக்கு கொடுக்கப்பட்டது நான் தேடிய ஒன்று நான் தேடிய ஒன்று அல்ல அல்லா எனக்கு கொடுத்தது என்னுடைய அறிவு என்னுடைய பொருளாதாரம் என்னுடைய கல்வி என்னுடைய அதிகாரம் எனக்கு கொடுக்கப்பட்ட பொறுப்புகள் எல்லாம் நான் கஷ்டப்பட்டு அடைஞ்சதல்ல அல்லாஹ் என்ன செலக்ட் பண்ணி கொடுத்தது அது எனக்கு ஆனது மட்டுமல்ல எல்லாத்துக்கும் ஆனது அப்படிங்கிற மனநிலையை நாமளும் உருவாக்கணும் நம்முடைய குழந்தைகளோட உட்காந்து பேசுங்க மனைவியோடு உட்காந்து பேசுங்க சமூகத்தை அல்லாஹோடு இணைக்க முயற்சி செய்யுங்க எப்பயுமே பிரச்சனைகளை பேசாதீங்க தீர்வுகளை பேசுங்க பிரச்சனைகள் சைத்தா இருக்கிற வரைக்கும் பிரச்சனைகள் இருக்கத்தான் செய்யும் பாசிட்டிவா திங்க் பண்ணுங்க எல்லாமே நல்லதுக்கு தான் எல்லாம் நல்லா தான் நடக்குது எல்லா மக்களும் விழிப்புணர்வு அடைஞ்சிட்டாங்க ஆனா சரியான பிளான் சரியான சிஸ்டம் சரியான இலக்குகளை நம்ம உருவாக்கும் போது அல்லாஹ் நம்மளை கபூல் செய்யறான் இந்த உம்மத்தை அல்லாஹத்தால பாதுகாக்கிறான் அப்படிப்பட்ட சமுதாயமாக அல்லாஹ் என்னையும் உங்களையும் ஆக்கி அருளா அமீன் அசலாம் வலைக்கும் எங்க ஊர்ல நான் ஒரு ராஜகா